விவாதத்திற்கு வர வேண்டும்.
அவரே தான் சொல்லியிருக்காரு. கூட்டம் நடக்கும்போது நாங்கள் எடுத்துக்கிறோன்றாங்க.
இதற்கென்று தனியாக கூட்டம் நடத்தப்பட வேண்டும்.
கூட்டத்தை வெளியில கூட்டம் நடத்தணும்.
இதற்கென்று தனியாக ஒரு கூட்டத்தை நடத்த வேண்டும்.
தனியாக கூட்டம் நடத்தணும்.
கூட்டம் நடத்துங்க. நான் என்ன சொல்றேன், அறுநூத்தி ஐம்பது கோடி ரூபாய் வெள்ள பாழுக்காக மாநில அரசாங்கம் கேட்டது.
நூற்றி நாற்பத்தொன்று
ஐநூத்தி அறுநூத்தி நாற்பத்தி ரெண்டு. அந்த அறுநூத்தி நாற்பத்தி ரெண்டு கோடி ரூபாய்க்கு மத்திய அரசாங்கத்திலே இருந்து இதுவரை இவர்களுக்கு எந்த விதமான பதிலும் இல்லை. நான் என்னுடைய பாராளுமன்ற உரையில பேசுகின்ற நேரத்தில் மத்தியிலே இருந்து குழுக்கள் வருகின்றார்கள், பார்வையிடுகின்றார்கள், பார்வையிட்டு சென்று விடுகின்றார்கள். ஆனால் சென்றதற்கு பிறகு மத்திய குழுவினுடைய அறிக்கை என்ன என்பது மாநில அரசாங்கத்திற்கு தெரிவிப்பதே கிடையாது. அதனுடைய நிலைப்பாடு என்ன என்பதை அவர்களுக்கு கூறுவதே கிடையாது. அது மட்டுமல்ல, அந்த இழப்பீடு எப்பொழுது கொடுப்பார்கள், எவ்வளவு கொடுப்பார்கள் என்று எந்த விதமான வாக்குறுதியும் தரப்படுவதில்லை. அந்த பேரிடர் அந்த சட்டத்திலே கொண்டு வருகின்ற அந்த திருத்தத்தை கொண்டு வருகின்ற நேரத்திலே நான் என்னுடைய கருத்தினை கூறினேன். என்னவென்று சொன்னால், இப்படி வருகின்ற குழுவானது ஒரு குறிப்பிட்ட ஒரு பதினைந்து நாட்களுக்குள்ளாக தன்னுடைய அறிக்கையை மத்திய அரசாங்கத்திற்கும் மாநில அரசாங்கத்திற்கும் தரப்பட வேண்டும். ஒரு மாதத்திற்குள்ளாக பேரிடருக்கு உண்டான தொகையை மாநில அரசாங்கத்திற்கு மத்திய அரசாங்கம் தரப்பட வேண்டும். ஏன்னா நீ எதை வேணாலும் கொடு, இவங்க அறுநூத்தி ஐம்பது கோடி அறுநூத்தி நாற்பத்தி ரெண்டு கொடுக்குறாங்களா, நீ வந்து ரெண்டு கோடி தான் கொடுப்பேன்னா ரெண்டு கோடின்னு சொல்லு.
தமிழகத்துக்கு உடனே அறிவிச்சிருக்காங்க. ஏன் பழனிசாமி அறிவிக்கல?
இல்ல, அவங்களுக்கு வந்து பழையதுதான் கொடுத்தாங்க. இவங்க இந்த பேரிட்டருக்குன்னு கொடுக்கவே இல்லை, இதுவரையும் கொடுக்கல. இந்த நடந்து முடிந்த பேரிட்டருக்கு பேகல் அந்த புயல் புயலுக்காக அவர் ஆறாயிரத்தி ஐநூறு கோடி ரூபாய் கேட்டதற்கு எந்த விதமான பதிலும் அவர்கள் தரவில்லை.
தொள்ளாயிரத்தி சொச்சம் கோடி
இதுதான் உண்மை. இதைத்தான் அந்த சட்ட திருத்தம் நடக்கின்ற நேரத்திலே நான் தமிழகத்தினுடைய எம்பிக்களும் நாங்களும் சண்டையிட்டோம். அந்த வெல் என்று சொல்லக்கூடிய பகுதியிலே சென்று அவரிடத்திலே போராடினோம். ஆனால் அந்த அமைச்சர் அதற்கு உண்டான பதிலை அவர்கள் தரவே இல்லை. நம்முடைய எண்ணங்கள் எல்லாம் எது வேணாலும் இருக்கட்டும், நீ தப்புன்னா தப்புன்னு சொல்லு, ரைட்டுன்னா ரைட்டுன்னு சொல்லு, இவ்வளவு இருக்குதுன்னு சொல்லு, இவ்வளவு கொடுக்க போறேன்னு சொல்லு, நீ எதுவுமே சொல்லாத எதுக்கு அனுப்புற?
சார், இப்ப மத்திக்கு வந்து மாநிலத்துக்கும் பாலமா இருக்குது. நீங்க எம்பியும் நீங்களும் ஒரு எம்பி இருக்கீங்க, பிஜேபி எம்பியும்.
ஆமா,
அதாவது வந்து கட்சி பாட்சி கிடையாது. ஆனா உங்ககிட்ட ஏதாவது சொன்னாங்களா? இதுக்காக கேளுங்க, பேசுங்க கூட ஏதாவது சொன்னாங்களா?
பத்திரிகையில பார்த்த செய்தியை வைத்துத்தான் நாங்க கேட்கிறோம். பத்திரிகையில அறுநூத்தி நாற்பத்தி ரெண்டு கோடி ரூபாய் கேட்கிறாங்க அப்படின்னு சொல்லி அந்த பத்திரிகையில பார்த்ததை வைத்து கொண்டுதான் நாடாளுமன்றத்திலே நாங்கள் விவாதம் செய்கின்றோம். எந்த இடத்திலேயும் மாநில அரசாங்கம் பாராளுமன்ற உறுப்பினர்களை பயன்படுத்துவதே கிடையாது. ரெண்டாவது வந்து பாத்தீங்கன்னா, இந்த குழு வந்தது, எதுக்கு குழு அனுப்புறீங்க? குழு வந்து பார்த்துட்டு மாசம் ஒண்ணு ஆக போகுது, போன ஒன்னாம் தேதி வந்தது, இந்த ஒன்னாம் தேதி வரப்போகுது. இதுவரை இந்த அறிக்கை என்ன, அறிக்கைக்கு உண்டான பணம் என்ன? நான் என்ன கேட்கிறேன், ஒரு வீட்டில் ஒரு துக்கம் வந்துடுது, ஒரு கஷ்டம் வந்துடுது, அந்த கஷ்ட நேரத்தில் அவங்க உதவி செய்யறது தான் வேலை. நான் ஆறு மாசம் சென்று கொடுக்குறேன், ஒரு வருஷம் சென்னுன்னா அவன் செத்தானா இருக்கிறானான்னு கூட பார்க்கறதுக்கு ஆள் இல்லையே. இதையாவது விவாதம் செய்வதற்கு இந்த சட்டமன்றத்தை கூட்டப்பட வேண்டும்.
நிவாரண நிதி கேட்கிறோம்.
நிவாரணம் கேட்கணும். அந்த நிவாரணத்துக்கு இந்த சட்டமன்றத்தை கூட்டு ஒரு தீர்மானத்தை போடு, ரெண்டு பேரும் எடுத்துன்னு கிளம்பு.
அவர் தான் டெல்லி போக மாட்டாரு. கேட்டா ஆளுநர் போவாருன்னு.
நான் என்ன சொல்ல, ஆளுநர்கிட்ட கொடுத்து அவர் அனுப்பு. உனக்கு தான் ஆளுநர் இருக்காருன்னு நினைக்கிறியா? சரி, இது ஆளுநர் அவர்களே, எங்கள் சார்பாக நீங்கள் சென்று கேளுங்கள், உங்களுக்கு துணையாக எங்களுடைய அமைச்சர்களை அனுப்புகின்றோம், உங்களுக்கு துணையாக பாரதிய ஜனதா கட்சியினுடைய சட்டமன்ற உறுப்பினர்கள், எம்எல்ஏக்கள், சபாநாயகர் எல்லாரும் போங்க.
அதான் எங்க சபாநாயகர் மேல அதிருப்தி ரெண்டு பேரும் லெட்டர் கொடுக்குறாரு. எப்படி அவர்
இப்ப நான் என்ன கேட்கிறேன், சபாநாயகர் எல் இருங்க இருங்க சபாநாயகர் வந்து கும்பலா எல்லாரும் இட்டுன்னு போறாரு, ஏன் டெல்லிக்கு இட்டுன்னு போக கூடாது?
பொதுப்பணித்துறை போய் கொடுத்துருக்காரு.
எங்கெங்கயோ டூர் போறாரு, அவரே தலைமை தாங்குறாரு. நீ வந்து எனக்கு வந்து வெள்ள நிவாரணம் கொடு, எனக்கு வெள்ள நிவாரணத்துக்கு வழி கொடு அப்படின்னு சொல்லி டெல்லியில போய் கேளு. அதுக்கப்புறம் கூட வெள்ள வந்த வந்ததற்கு பிறகு கூட ஏறக்குறைய இரண்டு மூன்று முறை டெல்லிக்கு வந்திருக்கிறாரு. ஆனா வெள்ள நிவாரணத்தை பத்தி சபாநாயகரோ அல்ல அந்த பாரதிய ஜனதா கட்சியினுடைய அமைச்சரோ அல்லது இங்கு போராட்ட குழுவிலே இருக்கக்கூடிய சட்டமன்ற உறுப்பினர்களோ ஏதாவது பேசியிருப்பார்கள் என்று சொன்னால் இல்லை.
பொதுப்பணித்துறை அமைச்சர் போய் வெள்ள நிவாரணம் திருப்பி கேட்டிருக்காரு சார் நிதி அமைச்சர்கிட்ட. ஒரு ரெண்டு நாள் தானே ஆச்சு. இப்போ நாங்களும் போட்டிருக்கோம் போகணும்.
நான் சொல்றது பாரதிய ஜனதா தலைவா,
ஓ, என்ஆர் காங்கிரஸ் கேட்குது.
எல்லாரும் போயிருக்காங்க.
அப்ப கூட்டணி ஆட்சி தானே.
அது அடுத்தது, அதாவது அடுத்தது அது. நான் என்ன கேட்கிறேன், ஒண்ணு நாம என்ன கேட்கிறோம், குழுவை அனுப்பிச்சிங்க, குழுவினுடைய அறிக்கை என்ன, அரசாங்கம் என்ன கொடுக்க போகுது?
இல்லை, அது ரைட்டு.
ஆச்சா, இத வந்து நீங்க வந்து சட்டமன்றத்துல ஒரு கூட்டத்துல வச்சு கேளுங்க. இரண்டாவது கேட்டுட்டு சரியாவல்லையா குழுவோட போய் டெல்லியில போய் உக்காந்து
அனைத்து கட்சி குழுவா? அனைத்து கட்சி குழு.
அனைத்து கட்சி நீங்க வந்து நான் என்ன கேட்கிறேன், அனைத்து கட்சி குழு கூப்பிடுறது தப்பு கிடையாது, போட்டோம். ஏன்னா வந்து மக்களுக்கோசரம் கேட்கிறோம், மக்களுக்கோசரம் கேட்கறதுல ஆமா என்ன கூட கூப்பிடுங்க, நானும் போறதுக்கு தயாரு, எனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை.
அனைத்து கட்சி குழுவை கூட்டிக்கிட்டு டெல்லிக்கு போகலாம்.
நான் வந்து பாராளுமன்ற உறுப்பினர், என்ன கூப்பிடுறீங்கன்னா நான் வரேன். நீங்க எப்படி மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்டீர்களோ அதை போலத்தான் நானும் நாடாளுமன்றத்திலே தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கின்றேன்.
சார், இப்போ இந்த ஸ்பெஷல் ஸ்பெஷல் செஷன் கன்வீன் பண்ணி இந்த நோட்டீஸ் போட்டு கொடுத்து நோ கான்ஃபிடன்ஸ் மோஷன் டிஸ்கஷன் எடுத்துனா what will be stand of Congress?
முதல்ல அவங்க நோட்டீஸ் முதல்ல கன்வீன் பண்ணிட்டோம், நோட்டீஸ் இஷ்யூ பண்ணிட்டோம், அவங்க மோஷன் மூவ் ஆகட்டும். அந்த மோஷன் ஆகும்போது நாங்கள் சப்போர்ட் பண்ண போறோம்
Support பண்றேன்.
கண்டிப்பா
பேரவைத் தலைவருக்கு எதிரான தீர்மானத்துக்கு வந்து காங்கிரஸ் வந்து ஆதரவளிக்கும்.
கண்டிப்பா. என்ன காரணம்னு கேட்டீங்கன்னா, இவர் பண்றது தப்புன்னு தான் சொல்றோம் நம்ம. இவர் வந்து அரசியல் நடவடிக்கை எடுக்கிறாரு தப்பு, இவர் வந்து எல்லாத்துலயும் போய் மூக்க நுழைக்கிறாரு தப்பு, இதெல்லாம் நம்ம சொல்றது தானே. இது பல முறை சொல்லியிருக்கிறோம் இல்லையா? இதை விவாதத்துக்கு போகுது, விவாதத்துல நாங்க சப்போர்ட் தான் பண்ண போறோம். இதுல என்ன மாறுபடு, எல்லா கட்சியும் எதிர்கட்சி ஏதாவது சப்போர்ட் பண்ணி தானே ஆகணும்.
அவரே நான் மரபுகளை மீறுறேன்னு சொல்றாங்க, சட்ட ரீதியாக நான் சரியா தான் நடந்துக்கிறேன். நாளைக்கு காங்கிரஸ் கூட்டம் கூட்டினாலும் வருவேங்கிறாரு.
அது அதை அதை நான் என்ன சொல்றேன், அந்த சட்ட ரீதியா நடவடிக்கை எடுக்கிறேன்னு சட்டசபையில சொல்லு. அப்ப இவங்க கொண்டு வந்த தீர்மானத்துக்கு அவர் பதில் சொல்லும்போது சொல்லட்டும்.
தீர்மானத்துல சொல்றேன். இல்ல, காங்கிரஸ் கட்சி என்னை கூப்பிட்டா கூட நான் கூட்டத்தில் கலந்துக்கிற தயாருங்கிறாரு அவர். ஏன்னா சபாநாயகர் நடுநிலையா இருக்கேன் நான்.
காங்கிரஸ், அதாவது நான் என்ன சொல்றேன், காங்கிரஸ் கூட்டா வருவேன், திமுக கூட்டா வருவேன், கம்யூனிஸ்ட் கூட்டா, அதெல்லாம் கிடையாது. கலந்து கொள்ளலாமா கலந்து கொள்ளக்கூடாது, இதுதான் கேள்வி.
ஏன்னா நீங்களும் சபாநாயகரா இருந்தீங்க, கூடுமா கூடாதா?
இதுவரை கலந்து கொண்டது கிடையாது.
சட்டமா மரபா? ஏன்னா எங்களுக்கே அதுல குழப்பம் உண்டு. அதுதான்
இல்ல, இது வந்து ஏறக்குறைய சட்டம்தான், சட்டம்தான்.
சட்டம் தான்.
அதாவது ஒரு சபாநாயகர் சபையினுடைய தலைவராக தேர்ந்தெடுக்கப்படுகின்ற நேரத்திலே அந்த சபையினுடைய தலைவர் அந்த சட்டமன்றத்திற்கு உட்பட்டவர், எல்லாருக்கும் சமம். நான் அவங்க கூட்டா வரேன் இவங்க கூட்டா வரேன்றதெல்லாம் வேற. நீங்க வந்து சபாநாயகர்கிட்ட இருந்து என்ன எதிர்பார்க்கிறோம்? நடுநிலையாக இருக்க வேண்டும், நடுநிலை வகிக்க வேண்டும், குறிப்பாக எதிர்கட்சிக்கு ஆதரவாக இருக்க வேண்டும். அப்பொழுதுதான் மக்களுடைய குறைகளை எடுத்து சொல்ல முடியும்.
மரபு தானே சார்.
சட்டத்தில் இந்த மாதிரி இல்லைன்ட்டாங்க.
ரூல்ல கிடையாது. அதாவது வாய்ப்புகள் எப்படி இருக்கணும்னா, எதிர்கட்சிகள் பேசும்போது அதிக நேரம் தேவை. என்ன காரணம்னா அவங்க குறைய சொல்றாங்க, பதில் சொல்ற போறது ஆளுங்கட்சி. இப்ப குறை சொல்றதுக்கு டைம் அதிகமா தானே தேவை. வாய்ப்புகள் ஆளுங்கட்சி எவ்வளவுதான் புகழ்ந்து பேசிக்கினே இருக்க முடியும்? அஞ்சு நிமிஷம் பேசலாம், பத்து நிமிஷம் பேசலாம், ஸ்ரீராம ஜெயம் கோஷம் போடலாம், நாம ஜெய் பீம்னு கோஷம் போடலாம். ஆனா இதுக்கு மேல என்ன மக்களுடைய விவாதங்கள் என்ன, அதெல்லாம் பேசணும்ல.